Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையானே தனது கடன் பிரச்சனை நீங்க வழிபட்ட திருத்தலம் உங்களுக்கு தெரியுமா? அக்கோயிலை பற்றி இப்பதிவில் நாம் பார்க்கலாம். எவ்வளவுதான் நாம் சம்பாதித்தாலும் இன்றைய காலகட்டத்தில் காசு பணம் நம்மிடம் தங்குவதில்லை. பணம் எந்த வேகத்தில் நம் கைக்கு வருகிறதோ அதே வேகத்தில் நம் கையை விட்டு சென்று விடுகிறது. இதற்கு திருப்பதி ஏழுமலையான் மட்டும் என்ன விதிவிலக்கா? ஏழுமலையான் தனது திருமணத்திற்காக வாங்கிய கடன் தொல்லையால் தவித்தபோது அந்த பிரச்சனை தீர வழிபட்ட ஒரு திருக்கோயிலை பற்றி இப்பதிவில் நாம் பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாசூர்தான் அந்த சக்தி வாய்ந்த திருத்தலம். இக்கோயிலை சோழ மன்னன் கரிகால பெருவளத்தான் கட்டியதாக கூறப்படுகிறது. இக்கோயிலின் மூலவர் வாசீஸ்வரர், அம்பாள் தங்காதலி. திருப்பாசூர் வாசீஸ்வரர் கோயில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் பாடப்பெற்ற திருத்தலம். ஒரு சிறிய கதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் இந்த கோயிலில் அமைய பெற்றிருக்கும் இடத்தை சுற்றி குறும்பன் என்றொரு சிற்றரசன் ஆட்சி புரிந்து வந்தான். அவன் ஒரு நாள் திடீரென்று கரிகாலனுக்கு கப்பம் கட்ட மறுத்துவிட்டான். இதனால் கோபம் கொண்ட கரிகாலன் குறும்பனுடன் போர் புரிய தன்னுடைய படை வீரர்களை அனுப்பினான். குறும்பனோ தன்னுடைய குல தெய்வமான காளியை உதவிக்கு கூப்பிடுகிறான். காளி தேவியும் குறும்பனுக்கு உதவி புரிகிறாள். கரிகாலனின் வீரர்களை வானிலிருந்து அம்பெய்தி கொல்கிறாள் காளிதேவி. இதையறிந்த கரிகாலன் தனது படையை திரட்டி கொண்டு அங்கே விரைந்தான். ஒரு சிற்றரசனுக்கு தனது பெரும் படையை தோற்கடிக்கும் ஆற்றல் எப்படி வந்தது என்று நினைத்து சிவபெருமானை வேண்டுகிறான். அப்போது வானில் ஒரு அசரீரி ஒலிக்கிறது. சிற்றரசனுக்கு அவனது குல தெய்வமான காளி உதவி புரிகிறாள். நான் சொன்னதும் நீ போர் புரிய தொடங்கு என்று சிவபெருமான் கூறினார். பின்பு இரண்டு தங்க சங்கிலியை நந்தியிடம் கொடுத்து காளி தேவியின் கால்களை கட்டிவிடும்படி அனுப்புகிறார் சிவபெருமான். நந்தியும் காளி தேவியிடம் சண்டையிட்டு வெற்றி பெற்று காளியின் கால்களை சங்கிலியை கட்டிவிட்டு வந்தது. சிவபெருமானும் இப்போது போரை தொடங்கு என்று கூற குறும்பனை தோற்கடித்து வெற்றி பெறுகிறார் கரிகாலன்.
பிறகு அங்கே இருக்கும் மூங்கில் காடுகளில் சிவனின் லிங்கத்தை தேடிக்கொண்டிருக்கிறார். அங்கிருந்த காட்டுவாசிகள் லிங்கத்தை பற்றி கே கேட்டபோது எங்களுக்கு லிங்கம் எங்கே இருக்க என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. உடனே லிங்கத்தை பற்றி எங்கே இருக்குன்னு தெரியாமல் தேடிக்கிட்டே போகிறாரு. அப்போது பசு மூங்கில் காட்டுக்குள் சென்று வர மூங்கிலும் விலகி அதற்கு வழிவிடும் என்று கூறினர். அதைத் தொடர்ந்து மூங்கில் வெட்டும் அரிவாள் வாசியால் வெட்டி கொண்டிருந்தான் மன்னன். அப்போது திடீரென்று ஓரிடத்திலிருந்து ரத்தம் பீறிட்டு அடித்தது. அங்கிருந்த சிவலிங்கத்தின் மீது அரிவாள் பட்டு ரத்தம் வழிந்தது. இதனால் கரிகாலன் மனம் உருகி சிவனிடம் மன்னிப்பு கேட்க ரத்தம் வருவது நின்றுவிட்டது. அந்த இடத்திலேயே சிவபெருமானுக்கு ஒரு கோயிலை கட்டுகிறான் கரிகாலன். மிகப்பெரிய கோயிலாக அழகாக வடிக்கிறார் சிவலிங்கத்தை. இந்த சிவபெருமான் வாசி என்னும் அரிவாளால் வெட்டப்படுகிறார். உடனே அந்த வாசி என்ற அரிவாளால் வெட்டும் போது அதற்கு அதனால அந்த சிவலிங்கத்திற்கு வாசீஸ்வரர் என்ற திருப்பெயராலும் அழைக்கப்படுகிறார். ஒரு சமயம் திருப்பதி வெங்கடாச்சலபதி தனது திருமணத்திற்காக குபேரரிடம் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போயிருது. இதை சரி செய்வதற்காக சிவபெருமானை வழிபட்டார் பெருமாள். உடனே அவர் பெருமாளிடம் திருமணத்தின் போது பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கன் என வாழ்த்துறாரு. உடனே அந்த பதினாறு என்பது பதினாறு செல்வத்தை தானே குறிக்கும். ஒரு நாள் அசுரர்கள் இருவரும் பிரம்மாவிடம் வேதத்தை திருடி சென்று கடலுக்கடியில பதுக்கி வச்சிடுறாங்க. உடனே படைக்கும் தொழில் நின்று போகிறது. இதனால் பெருமாள் மச்சவதாரம் எடுத்து அந்த வேதத்தை மீட்டு வருகிறாரு. அதனால தோஷம் பிடித்து அவர்கிட்ட பதினோரு செல்வமே போய்விடுது. பெருமாள் தாம் இழந்த செல்வங்களை திரும்ப பெற திருப்பாசூரில் உள்ள வலம்புரி விநாயகர் சபையிலுள்ள விநாயகருக்கு பதினோரு தேங்காய் மாலை, பதினோரு வாழைப்பழ மாலை, அருகம்புல் மாலை, பதினோரு நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் மூன்று மாதங்களில் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்றார். இதே போல யார் ஒருவர் இத்தல கோயிலில் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட கடன் பிரச்சனை தீரும் என்று கூறி அருள்பாலிக்கிறார் சிவலிங்கர். இதனால் கடனை அடைக்கவும் வழிவகை செய்யும் என்று கூறி பெருமாள் செய்யவே கடனை அடைக்க வழி கிடைத்ததாம். பக்தர்களும் இங்குள்ள விநாயகரை வணங்கினால் கடன் தொல்லை நீங்கும், வியாபாரம் பெருகும், செல்வ செழிப்பும் கிட்டும் என நம்பி நம்பிக்கையுடன் அனைவரும் அனைத்து மக்களும் இந்த கோயிலை வந்து வழிபாடு செய்கிறாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமாக இங்கே உள்ள கோ இக்கோயிலில் உள்ள வாசீஸ்வரர் அம்பாளையும் பார்த்து வணங்கிவிட்டு முக்கியமாக இங்கே உள்ள கோயிலுக்கு போய் இந்த பதினோரு தேங்காய், பதினோரு வாழைப்பழம், பதினோரு அருகம்புல், பதினோரு நெய் தீபங்களை நீங்கள் ஏற்றி வழிபட்டு வாங்க. உங்கள்கிட்ட இருக்க கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். ஏன்னா பெருமாளுக்கே இந்த நிலைமைனா நம்மளுக்கு நிச்சயமாக சரி செய்வாங்க இந்த திருத்தலத்தில் உள்ள திருக்கோவில் மூலவர். இத்துடன் பதிவு முடியுது.